ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. எப்படி சொல்கிறதுனா, நார்மல் டே மாதிரியே காலையில் 6 மணிக்கு எதிர்த்து நீங்கள் எல்லோரும் ஹாட்ஸ்டாரை செக் பண்ணியிருப்பீங்க. But today episode is delayed. கண்டிப்பாக வந்து அவங்க வேக வேகமாக எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எடிட்டிங்க்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். மேபி ஈவினிங்காக கூட நேராக டிவியில் கூட வரலாம். இல்லைன்னா சர்ப்ரைஸாக ஏதாச்சும் ஒரு டைமில் மறுபடியும் அப்லோட் பண்ணலாம். ஓகேவா? ஹாட்ஸ்டாரில். ஆனால் கண்டிப்பாக இன்றைக்கி ஹாட்ஸ்டாரில் வந்துரும்னு தான் நான் நம்புகிறேன். ஆனால் இதனுடைய டிஆர்பி கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்டான ட்ராக் கொடுக்கறனால சரி இது சண்டேல ஒரு நல்ல டிஆர்பி எடுக்கட்டும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். ஏன்னா ஒரு பரபரப்பான கதைக்களம், விஜய் அரெஸ்ட் ஆகிற மாதிரி அப்படிங்கிற ஒரு ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. பார்ப்போம். நமக்கு டிஆர்பி தானேங்க ஃபஸ்ட்டு முக்கியம், நம்மளோட சந்தோஷத்தை விட. என்னை பொறுத்தவரையிலும் ஹானஸ்ட்டாக அதுதான் சொல்வேன். ஸோ பார்ப்போம், முன்னாடியே ரிலீஸ் பண்ணுறாங்களான்ட்டு. ஒரு 8 மணி 10 மணி அப்படின்னு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம். கொஞ்சம் லேட்டாக கூட அப்லோட் பண்ணலாம். அதே சிமிலர் டைமில் அவங்க எபிசோட் புதுசாக எடுத்துகிட்டு தான் இருக்காங்க. ரொம்ப அப்படியே அங்கே எடுத்து அப்படியே அப்லோட் பண்ணுறாங்க. அதனால தான் நமக்கு ப்ரமோவே ஃபஸ்ட்டு வந்து 1.5 மணி நேரம்னு எம்டியாக ப்ரமோ வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அப்லோட் பண்ணாங்க ப்ரமோவே. ஓகேவா? அதெல்லாம் புரிதலுக்காக. ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ட்ராக். அது மட்டும் இல்லை, இன்னொரு ப்ரமோ வருமா? எப்பயுமே வந்து 10 மணிக்கு ஒரு ப்ரமோ வரும் இல்லையா? அந்த ப்ரமோ இன்றைக்கி வருமா அப்படிங்கிறதும் நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்றைக்கி தரமான சம்பவம் இருக்குது. எப்போ எபிசோட் ரிலீஸ் ஆனாலும் முடிஞ்ச வரைக்கும் நானும் நாளைக்கு கோயிலில் கும்பாபிஷேகம் இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ண முயற்சி பண்ணுறேன். ஓகேவா? உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.